வணக்கம். உத்திரமேரூர் அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கடந்த ஒரு வாரமாக நெல் பிடிப்பதற்கான சணல், சாக்கு, கோணிப்பைகள் இல்லாததாலும், நெல் கொள்முதல் நிலையத்தில் வேலை செய்து ஊருக்கு சென்ற கூலி ஆட்கள் வராததாலும் நெல் கொள்முதல் செய்யப்படாமல் தேக்கமடைந்து உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அம்மையப்பநல்லூர், பெருங்கோழி, ரெட்டமங்கலம், கட்டியாம்பந்தல், தலவராம்பூண்டி உள்ளிட்ட ஊராட்சிகளில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை எடுத்து வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அம்மையப்பநல்லூர் மற்றும் பெருங்கோழி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் பிடிப்பதற்கான சணல், சாக்கு, கோணிப்பைகள் கடந்த ஒரு வாரமாக இல்லாததால் விவசாயிகளின் நெல் கொள்முதல் செய்யப்படாமல் தேக்கமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் வேலை செய்யும் வடமாநில இளைஞர்களும் வேலையில்லாமல் நெல் கொள்முதல் நிலையங்களில் படுத்து உறங்கி வருகின்றனர். அங்கே அப்படி இருக்க ரெட்டமங்கலம் ஊராட்சி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த பிற மாவட்டத்தில் இருந்து வந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் வேலை செய்த கூலி ஆட்கள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன் ஊருக்கு சென்றவர்கள் இன்னும் வராமல் உள்ளதால் விவசாயிகள் தற்போது பெய்து வரும் மழையில் இருந்து நெல்மணிகளை பாதுகாக்க சிரமப்பட்டு வருகின்றனர். அதேபோல் கட்டியாம்பந்தல் ஊராட்சி அரசு நேரடி நெல் கொள்முதல் செய்யும் இடம் மழையால் சேரும் சகதியுமாக மாறியுள்ளதால் விவசாயிகளின் நெல் கொள்முதல் செய்யப்படாமல் உள்ளது. மேலும் தலவராம்பூண்டி ஊராட்சி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் பணிகள் முடிந்து உள்ள நிலையில் நெல் மூட்டைகள் லாரியில் ஏற்ற சொல்லாமல் உள்ளதால் மழையில் நெல் நனைந்து வீணாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு தேவைப்படும் சணல், சாக்கு, கோணிப்பைகளை வழங்கவும், செயல்படாமல் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் கூலி ஆட்கள் பற்றாக்குறை தீர்க்கவும், நெல் கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைந்துள்ள நெல் மூட்டைகளை லாரியில் ஏற்றி செல்லவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோணி இல்லையா?
கோணி இல்லையா?
கோணி இல்லையா?
நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
10 பேர் இருக்கு.
10 பேர்.
ஆமாம்.
ஆ.
அதனால நிறுத்தி வச்சுக்கிறாங்க.